வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டவராய் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு பிரதிபலன் எதிர்பாராமல் உதவும் எண்ணம் கொண்டவர். உடல் ஆரோக்கியத்தை பேணுவதில் மிகுந்த கவனம் செலுத்துவீர்கள். மிகுந்த ஜாக்கிரதை உணர்வோடு செயல்படுவீர்கள். சிக்கனத்தில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீர்கள். பலரிடத்திலும் பிரியமாக இருப்பவர். போஜன பிரியர். துடையில் மறு இருக்கும் தெய்வ பக்தி உள்ளவர். சுதந்திரத்தில் விருப்பம் உள்ளவர். ராஜ வேலைக்கு உரியவர். கல்விமான். பெற்றோரிடத்தில் அன்பு உள்ளவர். விசுவாசம் உள்ளவர். வலிமையான உடல் உள்ளவர். நேர்மையாக பேசுபவர். கையில் ஆயுதம் பிடிப்பவர். தியாகி. பெரிய மனிதர்கள் இவர்களிடம் வலிய வந்து பழகுவார்கள். ஆழ்ந்த தூக்கத்தில் கனவு காண்பது இவர்களின் சுபாவம். புத்தி கூர்மையுடனும் எதிலும் முன்யோசனையோடு செயல்படும் இவர்களின் சிறப்பம்சம். சுகபோகங்களை அனுபவிக்கும் யோகம் கொண்டவர்கள். நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்ளும் இவர்கள் பழகுவதற்கும் இனிமையானவர்கள். சுவாதி முதல் பாதத்தில் பிறந்தவர். சீரன், கனவு காண்பவர், ஞானி, செல்வர்களிடம் நேசம் உள்ளவர், கல்வித்திறனும் பேச்சு திறமையும் உடையவர், சாது. சுவாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர். மனோதிடம் உள்ளவர். வாய் வார்த்தை ஜாலம் பேசுவார். புத்திசாலி, காரியவாதி, உண்மை பேசுவார், அந்தரங்கக்காரர். சுவாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். வில்வித்தை விரும்புபவர். குரூர குணம் உடையவர். வஞ்சக எண்ணம் உடையவர். தீய வழியில் நடப்பவர். கலகம் செய்பவர். சுவாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர். சொல் சாதுரியம் உடையவர். கோபி, கலகத்தில் விருப்பம் உடையவர். ஒழுக்கம் உடையவர். துன்மார்க்கர், திருடர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.